ஏமாறக்கூடாது, உண்மைகளை கண்டு உணர வேண்டும், அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அந்த உடனே அதுக்கு சொன்னார், இந்த அமைச்சரவையே தந்தை பெரியாருக்கு காணிக்கை என்று. வெறும் வார்த்தை அல்ல, எதை எதையெல்லாம் பெரியார் கொள்கையாக சொன்னார்களோ அதையெல்லாம் அவர்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய ஓராண்டு காலத்திலே, ஒன்றரை ஆண்டு காலத்தில் எத்தனையோ அவர்களுக்கு உடல் உபாதை இருந்தாலும் கூட சாதித்து காட்டினார். இந்த புத்தகம் மறக்க முடியாத முப்பெரும் சாதனைகள் என்று அதை விளக்கி இருக்கும் வரலாற்று ஆவணமாக்கி இருக்கிறோம். மூன்று பெரும் சாதனை. அண்ணாவுக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டு அமெரிக்காவிலே சிகிச்சை எடுத்துக்கொண்டு உடல் நலிவோடு இருக்கிறார். இதுவரையிலே சென்னை ராஜ்யம் என்று இருந்தது. தந்தை பெரியார் தான் முதல் முதல் அறிக்கை விட்டார். சென்னை ராஜ்யம் என்பது நமக்கு அவமானம், தலைகுனிவு, அதுக்கு பதிலாக தமிழ்நாடு என்று வரணும் போராமே என்று சொல்லி, இன்னும் கேட்டால் அவர்களுக்கு வேகமாக உதாரணம் சொன்னார். என்ன உங்களுக்கு தயக்கம் என்று சொன்னார். இல்லை, தமிழ்நாடுன்னா பிரிவினை அப்படின்னார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னே வச்சிருக்கீங்களே அதுக்கு முதல்ல, அப்போ நீங்க பிரிவினை உண்டாக்கலாம்னு கேட்டார். ஆகவே அவர்கள் உணரவில்லை. அண்ணா அவர்கள் மாநிலங்களிலே போய் அதை பிரச்சாரம் செய்தார். மாநில உறுப்பினராக இருக்கிற போது எப்படி இன்றைக்கு வா நம்முடைய வைகோ அவர்கள் அங்கே மிகப்பெரிய அளவிற்கு கர்ஜனை செய்தாரோ, அந்த இடம் பல ஆண்டுகளாக அந்த இடத்தை அண்ணா பேசினார். ஏன் நீங்கள் எங்கள் மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கக்கூடாது? ஆனால் அவர் மறுத்து விட்டார். ஆனால் அதே நேரத்தில் அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே முதல் அறிவிப்பு, சுயமரியாதை திருமணங்கள் சட்ட வடிவம் கொள்ளும். தாய்மார்கள் ஏராளம் இருக்காங்க. சுயமரியாதை திருமணங்கள் சட்ட வடிவம் கொள்ளும்னு சொல்லும்போது கவனமா ஒன்றை சொன்னார். வெறும் சட்ட வடிவம் மட்டுமல்ல, முன்னாலே நடந்த இப்போது நடக்கிற சட்டம் மட்டுமல்ல, முன்னாலே நடந்த சுயமரியாதை திருமணங்கள், நடக்கும் சுயமரியாதை திருமணங்கள், இனி நடக்கப் போகக்கூடிய சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்று அவர்கள் சொன்னார்கள். இது சாதாரண நினைப்பாங்க ரொம்ப பேர், ஏதோ ஒரு சட்டம் வந்தது. இல்லை, இங்கே ஏராளமான தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். இன்னும் முப்பத்தி மூணு சதவீதம் நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு அமலுக்கு வரல. ஆனால் இங்கே முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேலேயே அமல்படுத்தி இருக்கிறாங்க. நம்முடைய இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த கூட்டத்துமே அதுக்கு சான்று. அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அன்றைக்கு என்ன நடந்தது என்று சொன்னால் நண்பர்களே, உடனடியாக அங்கே தெளிவாக அந்த வாய்ப்புகளை உருவாக்கி தீர்ப்பு கொடுத்தாங்க. தீர்ப்புக்கும் இந்த மாவட்டத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஏன்னா இந்த மாவட்டத்தில் இருந்த ஒரு விதவை பெண்